வைத்தியர் அர்ச்சுனா அவங்களும் பாத்தீங்கன்னா ஆஹ் இந்திய அரசோட வந்து சில விஷயங்களை கதைக்க போறேன்னு சொல்லியிருக்கிறேன். இது நான் நினைக்கிறேன் வந்து அந்த கடற்தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அனுராவினுடைய அரசாங்கத்தின் மீது அவருக்கு நம்பிக்கை இருக்கு. உலகில் வாழும் அனைத்து தமிழ் பேசும் சொந்தங்களுக்கும் வணக்கம். இன்றைக்கு நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க, நானும் ஒரு விஷயத்தை பார்த்தேன். பார்க்கும் போதே சும்மா நெஞ்செல்லாம் அப்படி பதறுனுச்சு. என்னன்னா, அந்த தென்கொரியா நாட்டுல வந்து முவான் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு விமான நிலையத்துல ஒரு விமானம் ஒன்று தரையிறங்குது. தரையிறங்கும் போது பாத்தீங்கன்னா அந்த ஓடுபாதையை விட்டு தனியா அப்படியே நேரா வேகமா போகுது. போய் மோதுப்பட்டு அப்படியே வெடிச்சு சிதறுது. அதை பார்க்கும்போது நெஞ்செல்லாம் சும்மா படபடபடன்னு இருக்குது. அதுல நூத்தி எண்பத்தி ஒரு பயணிகள் வந்து பயணிகள் எல்லாம் சேர்த்து பைலட், அதுல இருந்த ஊழியர்கள் எல்லாருமே சேர்த்து பாத்தீங்கன்னா நூத்தி எண்பத்தி ஒரு பேரா. அதுல ரெண்டு பேர் தான் உயிர் தப்பி இருக்காங்களாம். மத்த எல்லாருமே அதுல வந்து கருகி உயிரிழந்துட்டாங்க. இது போலதான் செய்தியை பார்க்க முடிஞ்சது. இந்த செய்தியை கேட்கும்போது யோசிச்சு பாருங்க. இப்ப நீங்க இல்லைன்னா நான், இல்லைன்னா எங்கட யாராவது சொந்த உறவுகளோ யாரோ ஒரு தெரிஞ்சவங்க இது போல ஏதாவது வந்து பயணத்தை மேற்கொள்றாங்க, வீட்டுக்கு வருவாங்கன்னு நாங்க எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். இல்லைன்னா அவங்க வந்து ஆசை ஆசையா வீட்டை அவங்களோட சொந்தவங்க சொந்தக்காரவங்களோட வீட்டை இல்லைன்னா ஏதோ ஒரு தேவைக்காக போறாங்கன்னு வைங்களே, இப்படி ஒரு சம்பவம் நடந்தா எப்படி இருக்கு? இது போலதான் இதுல உயிரிழந்தவங்களோட குடும்பங்கள், பிள்ளைகள், சொந்தங்கள், உறவுகள், நண்பர்கள். இந்த செய்தியை கேட்டோன்னு யோசிச்சு பாருங்க, எவ்வளவு வேதனையாக, எவ்வளவு ஒரு துன்பமான செயல். இத இதை கேட்கும் போதே அவ்வளவு மோசமா இருந்தது. நான் என்ன தெரியுமா யோசிச்சேனா, இந்த செய்தியை கேட்கும் போது பார்க்கும்போதே இந்த உலகத்துல நாங்க வாழ்ற வாழ்க்கை ஒரு நிச்சயம் இல்லாத வாழ்க்கை. அடுத்த நிமிஷம் நாங்க உயிரோட இருப்போமா இல்லையா அப்படின்றதே தெரியாது. ஆனா இந்த வாழ்க்கையில நான் தான் பெரியவன், நான் தான் வந்து பெரியாள், எவ்வளவு பொறாமை, போட்டி, எவ்வளவு வஞ்சகம், எவ்வளவு பிரச்சனைகள் என்ன இந்த இருக்கிற கொஞ்ச காலத்துக்கு நிம்மதியா வாழணும். அதே போல இன்னும் ஒரு விமான விமான விபத்தோடு நடந்திருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, கனடா நாட்டுல வந்து ஒரு விமான நிலையத்துல பாத்தீங்கன்னா ஒரு விமானம் வந்து இப்ப இது இப்ப சில மணித்தியாலயத்துக்கு முதல் ஒரு மணித்தியாலயம் இருக்கும்னு நினைக்கிறேன் வந்து தரையிறங்கும் போது இதே போல ஒரு கோ கோளாறு காரணமா வந்து தீப்பிடிச்சிருச்சு. தீப்பிடிச்சு பாத்தீங்கன்னா வந்து பயணிகள் எல்லாமே வந்து பாதுகாப்பான முறையில காப்பாத்திட்டாங்களாம். என்ற அந்த தீயணைப்பு படையினர் வந்து அதை வந்து தீயை அணைத்து காப்பாத்திட்டாங்களாம். ஆனாலும் அது வந்து ஒரு உயிரிழக்க மக்கள் வந்து அந்த பயணிகள் இறந்து போற அளவுக்கு ஒரு மோசமான ஒரு விபத்து அப்படின்னு சொல்றாங்க. ஆனாலும் காப்பாற்றப்பட்டிருக்கு. இந்த அடிக்கடி பாத்தீங்கன்னா விபத்துகளை தான் பார்க்க முடியுது. அதே சமயத்துல இலங்கை நாட்டிலையும் சில பிரச்சனைகள் நடந்திருக்கு. இது போல விபத்துக்கள் இன்றைக்கு நடந்திருக்குன்னு நினைக்கிறேன். இன்றைக்கு தான் நான் பார்த்தேன். என்னண்டா, ஆஹ் திருகோணமலையில இருந்து மட்டக்களப்புல இருந்து ஒரு வாகனம் ஒன்று வருது, திருகோணமலையில இருந்து கார் ஒன்று போகுதுன்னு நினைக்கிறேன். அது நான் லைவா ஒருத்தர் வீடியோ ஒன்று போட்டிருந்தார். நான் அதை பார்த்தேன். பார்க்கும்போது வந்து மோசமா இருந்தது. ரெண்டு மோதுப்பட்டு நான் நினைச்சேன் அதுல இருந்தவங்க யாருமே உயிர் தப்பி இருக்க மாட்டாங்க. ஆனா செய்தியை பார்க்கும்போது வந்து ரெண்டு வாகனத்திலையுமே பாத்தீங்கன்னா ஐந்து ஐந்து பேர் வந்து மொத்தம் பத்து பேர் வந்து வந்திருக்கிறாங்க. நேருக்கு நேராக மோதி இருக்குது. அதுல யாருமே உயிரிழந்ததாக நான் பார்க்க இல்லை. ஆனா படுகாயம், பட்டு காயம் அடைஞ்சு வைத்தியசாலை, மூதூர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பது என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆனா அது நான் நினைக்கிறேன் என்னன்னு தெரியுமா, அந்த திருகோணமலை மட்டக்களப்பு இந்த நேரா இருக்கிற அந்த பாதையில பயங்கரமா நேருக்கு நேரா மோதி இருக்குண்டா பயங்கரமா வேகமா போவாங்க. நானே வாகனத்துல போகும்போது யோசிச்சிருக்கிறேன், ஏன் இவ்வளவு வேகமா போறாங்க?
அப்படி என்ன அவசரம்? உயிர் போற அவசரம். இப்படி அவசரமா போனாங்கன்னா உயிரே போயிரும். இதெல்லாம் யோசிக்கும் போது இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இலங்கை நாட்டுல இப்ப தற்போது இருக்கிற அனுரா அனுராவினுடைய அரசாங்கம் வந்து நிறைய நல்ல திட்டங்கள் நல்ல விஷயங்களை செய்தாலும் மக்கள் பயங்கரமான விமர்சனங்கள் வைக்க தொடங்கிட்டாங்க. அதுக்கான காரணம் என்னன்னா, இருக்கிற விலையை விட எல்லா பொருட்களினுடைய விலைகளும் கொஞ்சமாவது கூடியிருக்கு. இப்ப மக்கள் சொல்றது என்னன்னா, நீங்க விலைகளை எல்லாம் குறைக்க தேவையில்லை, ஆனா இருக்கிற விலையையும் விட அதிகரிக்கிறதுக்கான ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தாதீங்க. ஆனா பாத்தீங்கன்னா எல்லா மாங்காய் தேங்காய் பிஸ்கட்ல இருந்து எல்லா விலைகளையும் பாத்தீங்கன்னா ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் பத்து ரூபான்னு விலைகள் ஏறிக்கொண்டுதான் போகுது. ஆனா பெட்ரோலுக்கு டீசலுக்கு மட்டும்தான் பாத்தீங்கன்னா ஒரு ரூபா ரெண்டு ரூபா மூணு ரூபான்னு குறைக்கிறாங்க. மத்தபடி ஒரு மாற்றமுமே இல்லை. ஆனா அவங்களோட திட்டங்கள் எல்லாம் பார்க்கும்போது காதுக்கு நல்ல இனிமையா இருக்கு, கதைக்கிறதுனால இனிமையா இருக்கு, கேட்கும்போது சந்தோஷமா இருக்கு. ஆனா நடைமுறையில பொருட்களினுடைய விலைகள் வந்து பயங்கரமாக ஏறிக்கொண்டு போகுது. இது வந்து மக்கள் வந்து இப்பயே வந்து போராட வலிக்கிட்டுட்டாங்க. இதை விட மோசமாக போகாம இருந்தா சந்தோஷம். இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, வைத்தியர் அர்ச்சுனா அவங்களும் பாத்தீங்கன்னா ஆஹ் இந்திய அரசோட வந்து சில விஷயங்களை கதைக்க போறேன்னு சொல்லியிருக்கிறேன். இது நான் நினைக்கிறேன் வந்து அந்த கடற்தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அனுராவினுடைய அரசாங்கத்தின் மீது அவருக்கு நம்பிக்கை இருக்கு, இதுல எல்லாம் எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஆனாலும் சில விஷயங்களை வந்து கலந்துரையாடுறதுக்கு வந்து, அதாவது பாராளுமன்ற உறுப்பினரா வந்து அரசியல் ரீதியா சில விஷயங்களை கதைக்கிறதுக்கு வந்து அவர் முயற்சி செய்கிறார் அப்படின்ற செய்தியையும் பார்க்கக்கூடிய வகையில இருந்தது. அதை விட சிவாஜிலிங்கம் அவங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து அனுராவினுடைய அரசாங்கத்தை குற்றம் சாட்டி இருக்கிறார். என்ன இவங்க செஞ்சிருக்கிறாங்க, இவங்களினுடைய உண்மையான முகம் வந்து கூடிய சீக்கிரத்துல வெளிவரும், அதே போல வந்து இவங்க என்னதான் சாதிச்சிருக்கிறாங்க, என்னதான் செஞ்சிருக்காங்க அப்படின்ற சில விஷயங்களை எல்லாம் பார்க்க முடியுது. இப்படி ஏகப்பட்ட எக்கச்சக்கமான விஷயங்கள் பாத்தீங்கன்னா நாட்டுல போய் கொண்டிருக்குது. நான் இன்றைக்கு முல்லைத்தீவு மாவட்டத்துல ஆஹ் இந்த ஜீவ ஊற்று அன்பின் கரம் அப்படின்னு சொல்லப்படக்கூடியவங்களினுடைய ஒரு அலுவலகத்துக்கு வந்திருக்கிறேன். ஆஹ் ஒரு சில விஷயங்களுக்காக வந்திருக்கிறேன். அங்கதான் இருந்து இந்த வீடியோவையும் எடுத்துக்கொண்டிருக்கிறேன். இப்படி சில விஷயங்கள் நாட்டுல நடக்குதுங்க. பார்க்கும்போது சில விஷயங்கள் சந்தோஷமா இருக்கு, சிலது கவலையா இருக்குது, புது வருஷம் வேற வரப்போகுது, இப்படி எக்கச்சக்கமான விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கு. முக்கியமா இன்றைக்கு நாங்க பார்க்க வேண்டிய சில முக்கியமான விஷயங்களை நான் உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். நீங்க இந்த விமான விபத்து பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. நன்றி.